நீங்கள் கேட்கவிருப்பது Thalaimuraigal. எழுதியவர் நீல. பத்மநாபன். ஒலி வடிவில் வழங்குபவர் Manimaran. அத்தியாயம் ஒன்று. சிங்க விநாயக தேவஸ்தானத்து பிள்ளையார் கோயில் நிர்மாலய பூஜையின் தீபாராதனையில் எழும்பிய மணியோசைச் சிதறல்கள் மார்கழி மாத வைகரைக் குளிரின் ஊடே கன்னங்கரு இருளில் பிரவகித்து கிழக்கு நோக்கி நின்ற கோவிலை சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கி கிழக்கு மேற்கில் கிடந்த நெடுந்தெரு முனையில் சென்று சேருகையில் ஆன்மீகத்தின் அடக்கத்தொனி மட்டுமே மிஞ்சியிருந்தது. தெருவில் எதிரும் புதிருமாய் நின்ற வீடுகளில் அதிகமும் பழைய காலத்து சின்ன வீடுகள்தான். இடையிடையே ஒரு சில வீடுகளில் நாகரீகம் அழமாட்டா குறையாக தன் கைவண்ணத்தை காட்டிவிட்டு சென்றிருந்த போதிலும் மின்சாரம் போன்ற வசதிகள் இன்னும் அந்த தெருவினுள் நுழையவில்லை. தெருமுனையில் வடக்கு பார்த்து ஒரு சின்ன பழங்கால வீடு. காலப்பழக்கத்தினால் கருத்து செல்லரித்துவிட்ட ஒற்றை வழிக்கதவு. உள்ளே கதவை தாண்டி வெளி முற்றத்திற்கு போகும் வழி போக இரு பக்கங்களிலும் படிப்புரை, அதாவது ஒட்டுத்திண்ணை. வலப்புறம் சாணி மெழுகி விஸ்தாரமாக கிடந்த ஒரு வெளித்திண்ணை. அதில் ஒரு கழுத்து படுத்திருந்த உண்ணாமலையாச்சி கோவில் மணியோசையின் அடக்க அரவத்தில் வழக்கம் போல் விழித்துக் கொண்டு, ஆண்டவனே, எம்பெருமானே, சிங்கவிநாயகா என்றெல்லாம் தன் சோம்பல் முறிப்பு, அடுக்கடுக்கான கொட்டாவி இவைகளின் கூட சொல்லிவிட்டு எழுந்து இரண்டு கால்களையும் தரையில் நீட்டிக்கொண்டு உட்கார்ந்து கொண்டாள். வீட்டின் பின்பக்க களத்தில் காலூன்றி இன்னும் வெளிச்சம் வராத திறந்த முற்றத்தின் மேலே தெரிந்த கருமையான ஆகாச பின்னணியில் பூதாகரமான தலையை மட்டும் எட்டிக்காட்டும் தென்னை மர ஓலை பீலிகளை மறக்காமல் இரு கண்களையும் நன்றாக திறந்து வைத்து பார்த்து கொண்டாள். காலையில் ஏதாவது தரித்திரத்தின் முகத்தில் விழித்து அனர்த்தங்களை வரவழைக்க அவளுக்கு சம்மதமில்லை. தெங்கு கற்பக விருட்சமல்லவா, காலம்பர கண் விழிக்க அதைவிட ஐஸ்வர்யமானது வேற என்னத்தை இருக்க முடியும் என்பதுதான் உண்ணாமலை ஆச்சியின் திடமான நம்பிக்கை. குளிரால் விரைத்து போய் கிடந்தது கால். இடது காலில் சின்ன புள்ளையில் வள்ளியாற்றில் குளிச்சதில் கிடைச்ச சம்பாத்தியம் என்று ஆச்சி பெருமைப்பட்டுக் கொள்ளும் மந்து, அதாவது யானைக்கால் வியாதி. மாசம் ஒருமுறை வரும் வாதப்பணியால் அது விருத்தியாகி நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக பெருகிவிட்டிருந்தது. ஆச்சியின் சிகப்பு நிறத்தாலும் இடைவிடாத எண்ணெய் அபிஷேகத்தாலும் அது மினுமினுவென்றிருந்தது. இன்று வரை இடைவெளியில்லாது தொடர்ந்து கொண்டிருக்கும் அசுர உழைப்பின் தீட்சண்யத்தில் தள்ளாமை காரணமாக வாதத்தின் தொல்லையும் தன் பங்குக்கு கடனை செய்து கொண்டிருந்ததால் சுள் சுள் என்று உழைந்து கொண்டிருந்த கால்களை ஒன்று மாற்றி ஒன்றாக இருந்த இருப்பிலேயே பெருவிரல் நுனி முதல் ஒரு காலத்தில் இரட்டை நாடியாக வாட்ட சாட்டமாக இருந்து ஆட்சி புரிந்து இப்போது குச்சு போலாகிவிட்ட போதிலும் கொஞ்சம் நஞ்சம் சதையின் அம்சம் மீதியிருந்த தொடைவரை தடவிவிடத் தொடங்கினாள்.
ஆச்சி உறங்கினாள் என்றால், உறங்கின ஆச்சி விழித்தாள் என்றால் வழக்கமான இந்த ஆசன அப்பியாசமும் தவறாமல் நடைபெற்றிருக்கும் என்று அர்த்தம். ஆச்சியின் பக்கத்தில் போர்வைக்குள் முடங்கிக் கிடந்தவாறு குளிரோடு மல்லிட்டு கதகதப்பு சுகத்தை அனுபவித்துக் கொண்டிருந்த ஆச்சியின் அருமாந்த பேரன் திரவியம், ஆச்சி அதுக்கிடையிலே மணி அஞ்சாயிட்டா என்று போர்வையில் வாய்வரை மட்டும் இடைவெளி கொடுத்து குளிரில் உறைந்த சத்தத்தை வெளியேற்றினான். ஆமலே, எந்தி கண்ணு, எந்திரிச்சி புஸ்தகத்தை எடுத்து படிமக்கா என்று தன் அப்பியாசத்தை சற்று நிறுத்தி பேரனுக்கு மிகுந்த பாசத்தோடு ஆலோசனை கூறிவிட்டு மீண்டும் கர்மத்திலேயே கண்ணாயினாள் ஆச்சி. என்ன விரையிலு உனக்கு விரைக்கலையாச்சி? ம் ம் என்று மார்கழி மாத குளிரின் தாக்குதலை எதிர்கொள்ள முடியாத தன் அசக்த நிலைமையை பாட்டியிடமும் வெளியிட்டான் பேரன் திரவியம். லேய் லேய், இது முத்தின தேகம்லே, நேத்தைக்கு பெஞ்ச மழையில இன்னைக்கு முளைச்ச குருத்தில்ல நீ என்று ஆதங்கத்தோடு சொல்லுவதற்கிடையில் தன் கருமத்தை கொஞ்சம் நிறுத்தி பேரனின் தேகத்திலிருந்து சிறிது விலகிக் கிடந்த போர்வையை இழுத்து போர்த்தினாள் ஆச்சி. பின் தடவும் படலம் மீண்டும் தொடர்ந்து நடைபெறுகிறது. இப்படி குறைந்தது கால் மணி நேரமாவது தடவி விட்டுவிட்டு எழுந்துவிட்டாளானால் பின் ராத்திரி பதினொன்று மணிக்கோ பனிரெண்டு மணிக்கோ சில சமயங்களில் ரெண்டு மணிக்கோ கடவுளே சிங்க விநாயகா என்று வந்து தலை சாய்ப்பது வரையில் ஆச்சிக்கு வேலை வேலை ஒழியாத ஒரே வேலைதான். ஒன்று பாக்கியில்லாமல் நரைத்து வெளுத்துப் போன தலையில் அப்பப்போ.
Sample complete. Ready to continue?